இந்த நேரத்தில் நாங்கள் மற்றொரு பிரபலத்தை சந்திக்கப் போகின்றோம். குறிப்பாக பல திரைப்படங்கள் புதிதாக திரையுலகுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. மற்றொரு திரைப்படமாக இப்பொழுது உருவாகி வருகின்ற புதிய திரைப்படத்தினுடைய இயக்குநரை நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். பூலோகம் திரைப்படத்தினுடைய இயக்குநரை நாங்கள் இந்த பொழுதில் சந்திக்கப் போகின்றோம். அதனுடைய பாடல்களும் சிறப்பாக அமைந்திருப்பதாக சினிமா தகவல்கள் தெரிவிக்கின்ற இந்த தருணத்தில் என் கல்யாண கிருஷ்ணனை நாங்கள் இப்பொழுது சந்திக்கின்றோம். பூலோகம் திரைப்படத்தினுடைய இயக்குனர்
வணக்கம். நான் பூலோகம் திரைப்பட இயக்குனர் kalyana krishnan.
Kalyana Krishnan, உங்களை கனடிய வானொலிகளில் CMR Tamil H D ஊடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நன்றி நன்றி.
ஆமா, சரி கூறுங்கள். அதாவது பூலோகம் திரைப்படம் இப்பொழுது நாளை வெளிவர இருக்கின்றது. இந்த நிலையில் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கின்றது? அந்த திரைப்படத்தை பற்றிய எதிர்பார்ப்பு.
இது எனக்கு முதல் படம்.
ம்ஹும்.
அதனால வந்து நான் வந்து இதோட ரிலீஸ் வந்து ரொம்ப நான் வந்து ரொம்ப உற்சாகமா இருக்கேன்னு சொல்லலாம்.
ம்ஹும்.
எனக்கு படம் வந்து ரொம்ப பெரிய படம், மிகுந்த பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம்.
ம்ஹும்.
ம்ஹும்.
ஜெயம் ரவி, த்ரிஷா, பிரகாஷ் ராஜ், ஹாலிவுட்ல இருந்து நேத்தன் ஜோன்ஸ்ன்ற ஒரு ரெஸ்லர் கம் பாக்ஸர், அவங்கெல்லாம் இதுல ஆக்ட் பண்ணிருக்காங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ம்ஹும்.
மேசிவான ப்ரொடக்ஷன். இது தனி ஒருவனுக்கு பிறகு வருதுன்றது எனக்கு இன்னும் அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும்.
ம்ஹும். என்ன அடிப்படையில் அதனை கூறுகின்றீர்கள்? ஏன் தனியொருவனுக்கு பிறகு என்ற?
தனி ஒருவன்றது இந்தியாவில வந்து மிகப்பெரிய, அதுவும் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அந்த படம்.
ம்ஹும்.
ம்ஹும்.
ஸோ ஒரு ஹீரோவோட ப்ரீவியஸ் பிலிம் பெரிய வெற்றி அடையும் போது அதோட எசன்ஸ் வந்து அடுத்த படத்துக்கும் அந்த சக்சஸ் இது
அதிலும் ஜெயம் ரவியோடு த்ரிஷா நடித்திருப்பது இந்த பூலோகம் திரைப்படத்திற்கு மற்றும் ஒரு சிறப்பு என்று சொல்லலாம்.
நிச்சயமாக நிச்சயமா நிச்சயமா சொல்லலாம். ஏன்னா Jayam Trisha combination work out ஆயிருக்கு நிறைய இதுல.
ம்ஹும்.
ம்ஹும்.
அது இது இதுவும் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம், இந்த திரைப்படத்தை தயாரித்திருப்பவர்கள் கூட மிக புகழ்பெற்ற ஒரு நிறுவனம் ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரனுடைய தயாரிப்பில் இந்த திரைப்படம் வெளிவந்திருக்கின்றது.
ஆமா ஆமா.
இதில் முக்கியமாக நீங்கள் இந்த திரைப்படத்தை இயக்கிய பொழுது கருத்தில் கொண்ட விடயம் என்றால் பூலோகம் திரைப்படத்தில் என்ன முக்கியத்துவத்தை நீங்கள் கொண்டிருக்கின்றீர்கள்?
இது வந்து என்னன்னா வந்து பாக்ஸிங்கை மையமா வச்சு தயாரிக்கப்பட்ட படம் அது.
ம்ஹும்.
இது வந்து சென்னை, தமிழ்நாட்டுல சென்னையில வட சென்னையில குறிப்பா வந்து நூறு ஆண்டு காலமாக இரண்டு பாக்ஸிங் பரம்பரை இருந்திருக்கு.
ம்ஹும்.
ஸோ அதனால சென்னையில பாக்ஸிங்ன்றது வந்து எப்படி மதுரை மாதிரி கிராமப்புறங்கள்ல ஜல்லிக்கட்டு அவ்வளோ ஃபேமஸோ, அவ்வளோ பாரம்பரியமான விளையாட்டு, அப்படி சென்னையில அது.
ம்ஹும்.
ஸோ அந்த சென்னையில இருந்து ஒரு இளைஞன் வந்து கிளம்பி சண்டை போட்டு ஒரு சர்வதேச பாக்ஸரோட மோத வேண்டிய சூழ்நிலை வருது. அதுல எப்படி அவன் வின் பண்றான், இந்த விளையாட்டு எதற்காக நடத்தப்படுது, யாருடைய லாபத்திற்காக நடத்தப்படுது, அதுல பாக்ஸிங்ல என்னென்ன விதமான பிசினஸ் குரூயாலிட்டி, அதாவது வியாபார குரூரம் இருக்குன்றத விவரிக்கிறது தான் இந்த படத்தோட கதையம்சம்.
சரி, இந்த பூலோகம் திரைப்படம் உங்களுக்கு முதல் திரைப்படமாக இருக்கின்றது. இந்த திரைத்துறையில் நீங்கள் இந்த முதல் திரைப்படத்துக்கு முன்னர் முயற்சித்த விடயங்கள் என்றால் எவற்றை சொல்வீர்கள்? எவ்வாறான முயற்சிகளை நீங்கள் இந்த திரைப்படம் இயக்குவதற்கு முன்னர் திரைப்படத்துறையில் மேற்கொண்டிருந்தீர்கள்?
அதாவது நான் வந்து இயக்குனர் திரு எஸ் பி ஜனநாதனோட அசோசியேட், அதாவது துணை உதவியாளர்.
ம்
அவரோட பத மூணு படங்களுக்கும் இயற்கை, ஈ, பேராண்மை மூன்று படங்களுக்கும் நான் தான் திரைக்கதை அமைச்சேன்.
ம் ம்
ம்ஹும்.
சோ அதுல வந்து பேராண்மை படத்துல நான் வந்து திரைக்கதை ஆசிரியராகவும் உதவியாளராகவும் ஒர்க் பண்ணும்போது எனக்கும் ஜெயம் ரவிக்கும் நல்ல ஒரு நட்பு உருவாச்சு.
ம் ம்
ம்ஹும்.
அந்த நட்பு உருவாகும் போது நான் இந்த பூலோகம் படத்தோட கருவை சொன்னேன்.
ம்ஹும்.
அது அவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. உடனே அவர் வந்து இதை நாம தயாரிக்கலாம் அப்படின்னு உத்தரவு கொடுத்தார். அதுதான் இவ்வளவு பெருசா இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறது.
ம் சரி, இன்றைய காலகட்டத்தை எடுத்துக்கொண்டால் தமிழ் திரையுலகில் நாளுக்கு நாள் பல திரைப்படங்கள் வெளிவருகின்றன. இந்த போட்டி என்பது மிக அதிகமாக இருக்கின்றது. அந்த திரைப்படங்களுடைய சிறப்பின் அடிப்படையிலேயே பல திரைப்படங்கள் வெற்றி பெறுகின்றன. இந்த மார்க்கெட்டிங் ரீதியில் போட்டியை சமாளிப்பதற்கு நீங்கள் ஒரு முதல் திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் என்ற ரீதியில் எவ்வாறான முனைப்புகளை நீங்கள் மேற்கொள்கின்றீர்கள்? உங்களுடைய முயற்சிகள் இந்த திரைப்படத்தை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு எவ்வாறானதாக அமைந்திருக்கின்றன?
இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து ரொம்ப பலமா இருக்கு.
ம்ஹும்.
சமீபத்துல நடந்த சமீபத்துல நிகழ்ந்த சென்னை வெள்ளம் வந்து சமூக வலைத்தளங்களால் தான் ரொம்ப பாதுகாக்கப்பட்டது. பல மக்கள்களுக்கு வந்து அதுதான் வழியா இருந்தது.
ஆமாம்.
ஸோ அதனால வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு தனிநபரும் வந்து எதையும் கூட சமூக வலைத்தளங்கள் மூலியமா மக்களுக்கு கொண்டு செல்ல முடியும்.
ம்ஹும்.
ஸோ அதனால மார்க்கெட்டிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து மேக்சிமம் இந்த சமூக வலைத்தளங்களை அதை நம்பிதான் இருக்கு.
ம் ம்
அதனால வந்து இப்போ வந்து முன்னாடி ஒரு காலகட்டத்துல ரேடியோ ஒண்டிதான் இருந்தது, அடுத்த காலகட்டத்துல தொலைக்காட்சிகள் ஒண்டிதான் இருந்தது. இப்ப வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் ஒரு படைப்பை எடுத்துன்னு போய் மக்கள் கிட்ட சேர்க்க முடியும், அது மேல கருத்து கருத்து விமர்சிக்க முடியும்.
ம்
அதனால இன்னைக்கு மார்க்கெட்டிங்கிறது ரொம்ப பறந்து விரிஞ்சு இருக்கு. அது வந்து பூலோகத்துக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு.
ம் இதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இசையோடு இந்த வானொலியும் சம்பந்தப்பட்டது. ஹைபிரிட் டிஜிட்டல் என்ற புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக எஃப்எம்முக்கு அடுத்தபடியான ஒரு துல்லிய ஒலியை வழங்கக்கூடிய நிலையில் CMR Tamil HD இருக்கின்றது. பூலோகம் திரைப்படத்தினுடைய பாடல்கள் பற்றி குறிப்பிடுங்கள்.
ம்.
இதனுடைய இசை அமைப்பு பணி மற்றும் இந்த பாடல்களினுடைய காட்சிப்படுத்தல் போன்ற விடயங்களில் என்ன முக்கியத்துவம் இருக்கின்றது?
படத்துல வந்து வந்து ஐந்து பாடல்கள் இருக்கு. அதாவது பாக்ஸிங்கிறது எப்படி பாரம்பரியமான விளையாட்டுன்னு சொல்லின்னு வரணும். ஒவ்வொரு பாக்ஸரையும் ஒரு குரு வந்து அவனோட உணவு முறை, வாழ வாழ்வில் ஒழுக்க முறை, அதெல்லாம் வந்து அவங்க சொல்லி கொடுத்து வளர வேண்டிய விஷயம் அது.
ம்ஹும்.
அதனால அதை ஒரு பாடலா காட்சிப்படுத்தியிருக்கு. அதுல நாம் நாம உண்ணும் உணவே மருந்தாக இருக்கிறதுன்றது நம்மளோட த வழக்கம்.
ம்
அதை வந்து நான் வந்து ஒரு பாடல்ல ஒரு குரு தன்னுடைய மாணவர்களை என்னென்ன உணவெல்லாம் கொடுத்து தயார்படுத்துறாருன்னு ஒரு பாடலா உருவாக்கியிருக்கேன்.
ஆஹா, நல்ல விடயம்.
அதுக்கு வந்து நாட்டு மருந்து கானா, நாட்டு மருந்து கானான்னு பேர் வச்சு அதுல அந்த பாடல் அந்த ம மருந்துகளோட மகத்துவங்கள் என்னென்ன, அது வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானதுன்றத ஒரு ஃபன்னா சொல்லியிருக்கேன்.
ம் ம்
இது முதல் பாடல். ரெண்டாவது பாடல் வந்து பூலோகம்ன்ற ஒரு பாக்ஸர் எப்பெல்லாம் வந்து அரகண்டா கிளம்புறானோ அவனோட கதாபாத்திரத்தை விவரிக்கிற மாதிரி ஒரு ரேப் வித் கானா, அது ஒரு ஃபியூஷன் மாதிரி இருக்கும்.
ம்
அது அது மூன்றாவது பாடல்ன்றது வந்து தமிழ்நாட்டுல குறிப்பா சென்னை இதுல வந்து சென்னை சரௌண்ட்ல வந்து மாசி மாசம் ஆனா மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒவ்வொரு சில குடும்பங்கள் வந்து ஒரு நபர் வந்து தன்னை வந்து அங்காளம்மனாக உடை அணிந்து கொண்டு அங்காளம்மன் கோயில் போய் இரவெல்லாம் தங்கி மறுநாள் இடுகாட்டுக்கு போய் அந்த அரக்கனை வதம் பண்ணுவாங்க.
ஆஹா. ம் ம்
இது வந்து இங்க வந்து ஒரு பெரிய பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருது. இதை வந்து பாடல் காட்சியா ஆக்கி அதுல அங்காளம்மனா ஜெயம் ரவி ஆட வச்சிருக்கேன்.
ஆஹா.
அந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப அக்ரெசிவா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு ஜெயம் ரவி சார்.
ம்ஹும்.
அப்புறம் நாலாவது பாடல்ன்றது வந்து சென்னையில ஒரு கலாச்சாரம் இருக்கு. என்னன்னா வந்து ஒரு பெரிய குரு இறந்துட்டாருன்னா அவரோட உயர்வெல்லாம் சொல்லி பாடுறது, அது வந்து மரண கானான்னு சொல்லுவாங்க சென்னையில.
ம் ம் ஆமாம்.
ம்ஹும்.
மரணம் அடைந்த மனிதர் எவ்வளவு உயர்வானவர்னு. இப்ப நான் வந்து அவரோட சிஷ்யன், நான் பத்து ரூபா கொடுத்துட்டு என் குருவை வந்து நான் வந்து இல்லாம வருந்துறேன் அப்படின்னா இவரு கல்யாண கிருஷ்ணா அவர் குரு இல்லாம வருந்துறாரு அப்படின்னு பாடுவாங்க.
ம் ம் ஆஹா.
இப்படி ஒவ்வொரு நபரும் வந்து அந்த இரங்கலை தெரிவிக்கலாம் பாடல்கள் மூலியமா.
ம்ஹும்.
இது சென்னையில ரொம்ப ஒவ்வொரு இதுலயும் நடக்கும். இதை வந்து பாடல் காட்சியா ஆக்கியிருக்கேன்.
ம்ஹும்.
ஐந்தாவது பாடல்ன்றது வந்து த்ரிஷாவுக்கும் ஜெயம் ரவிக்கும் காதல் நெருக்கம் எவ்வளவு தூரம் இருக்குன்றத ஒரு பாடலா சொல்றேன்.
இந்த திரைப்படத்தை தொடர்ந்து நீங்கள் ஏதாவது புதிய திரைப்படம் இயக்க இருக்கின்றீர்களா?
இல்ல, இது வந்து முதல் படம் வந்து எனக்கு என்ன புரிதலை கொடுக்குது,
ஆஹா.
ம்ஹும்.
என்ன விதமான மக்களுடைய கருத்தை கொடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த படம் பண்ணலான்றது என்னோட இது
சரி, இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருப்பவர் ஸ்ரீகாந்த் தேவா.
ஆவல்.
அவரோடு பணியாற்றிய அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
இப்படி வந்து நான் சென்னையிலேயே பிறந்து வளர்ந்து இந்த சென்னை பாரம்பரிய பாக்ஸர்களை பத்தி தகவல்லாம் தெரிஞ்சு இந்த திரைப்படத்தை எடுத்தேனோ, அதே மாதிரி ஸ்ரீகாந்த் தேவாவும் சென்னையிலேயே பிறந்து வளர்ந்ததுனால அவனுக்கு வந்து இந்த சென்னையோட கானா வாழ்க்கை தெரியும்.
ஆமாம், அவருடைய கானாவில் புகழ்பெற்ற ஒரு பாடகர்.
அதனால அவரால இந்த ஆமா அதனால அவனால் வந்து இந்த இந்த பாடலை எளிமையா மெட்டு அமைக்க முடிஞ்சுது.
ம்ஹும்.
அது வந்து எனக்கு படத்துக்கும் மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்.
ம்ஹும். ஆகவே நன்றி, இந்த நேரத்தில் கலந்து கொண்டு இந்த திரைப்படம் பற்றிய பல தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு.
ம்
உங்களுடைய முதல் திரைப்படம் பூலோகம் உலகளாவிய ரீதியில் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமாக மாறும். ஜெயம் ரவியும் த்ரிஷாவும் கைகோத்திருக்கின்ற இந்த திரைப்படத்திற்கு நாங்கள் உங்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். என் kalyana krishnan அவர்களே, இந்த காலை வேளையில் எங்களோடு கலந்து கொண்டு
ம் இது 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 வந்து கனடால இருந்து வந்ததுனால, சர்வதேசத்துல இருந்து வந்ததுனால பூலோகம் படத்துல ஒரு சர்வதேசத்தை பத்தி ஒரு வசனம் வருது.
ஆஹா
ம்ஹும்.
அதை சொல்லி என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமாக.
எப்படின்னா, வியாபாரம் வியாபாரம் சர்வதேசம், அதை எல்லாம் தாண்டி நம்ம சேரியிலையும் வந்து காசு பார்க்கும்.
ம்
தவறி போய் மீனவன் எல்லை தாண்டினா அவனை துப்பாக்கியால சுடும், அதை சர்வதேசமே வேடிக்கை பார்க்கும் அப்படின்ற கன்க்ளூஷன் இருக்கும்
ம் ம்
ம்ஹும்.
இந்த படத்துல. வியாபாரம்ன்றது எப்படி இருக்கு, ஒரு மீனவன் வழி தெரியாமல் போனா அவன் எப்படி கொடூரமா இறக்கப்படுறான் அப்படின்றது இந்த படத்துல சொல்லியிருக்கு.
ம் நிச்சயமாக
அந்த சர்வதேசத்தை சொல்லி உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி kalyana krishnan.
நன்றி, வணக்கம்.
இந்த நேரத்தில் கலந்து கொண்டமைக்கு. சர்வதேச ரீதியில் இப்பொழுது சிஎம்ஆர் தமிழ் ஹெச்டிகள் ஒலிப நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய இந்த தகவலும் சர்வதேசம் எங்கும் போய் சேரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். உங்களுடைய திரைப்படத்திற்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றோம்.
நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.